குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ குரு மகேஸ்வரக சாட்சாத் குரு பிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. குரு அருளின்றி எதுவும் நடக்காது. இந்த சிறப்பு நிகழ்ச்சியில் கலந்து கொள்வதற்கு வாய்ப்பு கிடைத்தமைக்கு எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு பிடித்த மூணு வார்த்தைகள் வந்து, அவனன்றி ஓர் அணுவும் அசையாது, அவன் அருளால் அவன் தாள் வணங்கி, அவன் என் சிந்தையுள் நின்றது நான். அவனோட அருள் இல்லாமல் எதுவும் நடக்காதுங்கிறது தான் என்னோட அறிந்து கொண்ட கருத்து. இந்த நிகழ்ச்சிக்கு காரணமான ஸ்ரீலாஸ்ரீ சா சாது சுவாமிகளுக்கு முதல் கண் என் நன்றி கலந்த வணக்கத்தையும் அவரோட ஆசீர்வாதத்தையும் வேண்டி, இந்த என் நான் கற்றது கைமண் அளவுதான் கல்லாத உலகம் ஔவையாரே சொல்லியிருக்காங்க. அதுபோல எனக்கு தெரிஞ்ச சில கருத்துக்களை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். இந்த நிகழ்ச்சியை இப்போ எனக்கு முன் சிறப்பு செய்து பேசிய அண்ணன் தனஸ் அவர்கள் அருணகிரிநாதர் விழாக்குழுவுக்கு தொடர்ந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு மேலாக சேவை செய்து இன்று ஒரு மணிமண்டபம் வருவதற்கு அண்ணன் சின்ராஜ் அவர்கள் தலைமையில் ஏற்படுத்தப்பட்ட குழுவில் செயலாளர் பிச்சாண்டி அவர்களும் இந்த அந்த திருப்பணிக்கு வள்ளல் போல் இருந்து முருகனார் அவர்களும் ஈடுபட்டு ராமசாமி அவர்கள், செயல் வீரர் அமரேஷன் இவர்கள் எல்லாம் சேர்ந்துதான் இந்த ஒரு மண்டபம் அழகாக வந்தது. அது இன்னும் காலத்துக்கும் அழியாத ஒரு சுவடாக இருக்கிறது. பொதுவாக இந்த இந்த நிகழ்ச்சியை பற்றி சொல்லும்போது நான் என்ன சொல்கிறேன்னா, இப்போ எவ்வளவோ இந்த இடம் இருக்குது. இந்த இடத்துக்கு பக்கத்தில் சாமியோட சமாதி கிட்ட நம்ம வந்து தைரியமாக இன்னைக்கு பூஜை பண்ணுறோம், மதிக்கிறோம், மரியாதை பண்ணுறோம். ஆனால் பத்தடி தள்ளி இருக்கிற இடத்துக்கு யாராவது போய் நைட்டு படுத்துருப்போமா? ஆ? அங்கே போனால் போக மாட்டோம். ஏன் இங்கே மட்டும் வந்து படுக்க முடியுது, ஏன் இருக்க முடியுதுன்னா, அதுதான் ஒரு தமிழில் ஒரு வார்த்தை இருக்கும். தமிழ் மொழியே ஒரு நாண மொழி. தமிழ்லேருந்து எவ்வளவோ விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். நான் முன்னாடி சொன்ன மாதிரி, ஔவையார் சொன்ன மாதிரி, கற்றது கைமண் அளவு, கல்லாது உலக அளவுங்கிறது தான். நான் அதிலிருந்து எனக்கு சின்ன வயதிலிருந்தே இந்த மாதிரி ஒரு குரு பரம்பரையில் குருமார்கள்ட்ட தொடர்பு இருந்தனால அவர்கள் சொன்ன விஷயங்களை தான் உங்கள்கிட்ட இப்போ பகிர்ந்துக்க போகிறேன். இந்த இடத்துல படுக்கலாம் தைரியமா, இதுக்கு அடுத்த பத்தடி தாண்டினா படுக்க முடியுமா? யாரும் இருக்க முடியுமா? இருக்க முடியாது. அப்போதான் தமிழில் ஒன்று சொல்லுவோம், செத்தால் தெரியும் செட்டியார் வாழ்வுன்னு. செத்தால் தெரியும் செட்டியார் வாழ்வுன்னு. இதை தான் வள்ளுவர் என்ன சொல்றாருன்னா, அடக்கம் அமரருள் உய்க்கும், அடங்காமை ஆரூரில் உய்த்து விடும். அடக்கமானா தான் அதுக்கு மரியாதை. அப்போ இந்த அடக்கத்தை பற்றி நம்ம தெரிஞ்சாமலே நீங்க செஞ்சிட்டு இருப்போம். எத்தனோ சாவுக்கு நம்ம பிறந்ததுல இருந்து எத்தனோ சாவு நிகழ்ச்சியெல்லாம் கலந்துருப்போம். அந்த சாவோட உடலை எடுத்துட்டு வந்திருப்பாங்க.
அந்த உடலை இப்போ வந்து ஒரு குறிப்பிட்ட தூரம் வந்தவுடனே ஹரிச்சந்திர கட்டம் இருக்கு. இப்போ இந்த நார்த் ஆர்காட் சவுத் ஆர்காட் நீங்கெல்லாம் எங்க சவுத் சைட்லாம் கிடையாது. இங்க வந்து எப்படின்னா ஹரிச்சந்திர கட்டம் இருக்கு, ஹரிச்சந்திர கோயில் இருக்கு. அந்த இடத்துக்கிட்ட வந்தோடனே அந்த உடலை வந்து அப்படியே திருப்பிடுவாங்க. என்ன சொல்லுவாங்கன்னா, இப்போ யார்கிட்ட உங்க எல்லாரையும் கேட்டா நீங்க என்ன சொல்லுவீங்க? இதுவரையும் அவர் வந்து வீட்டை பார்த்துட்டு வந்தாரு, இனிமேல் காட்டை பார்க்க போறாரு, அதனால திருப்புறம்னு சொல்லுவாங்க. இந்த திருப்புதல்னு ஒண்ணு இருக்கு. அது என்னது காரணம்னா, தமிழர் பண்பாடுல எல்லா இடத்துலையும் ஒரு பேசிக் அட்மினிஸ்ட்ரேட்டர் இருக்காங்க. அரசர் காலத்துல இருந்து இயற்கையா ரெண்டு பேரை வந்து ரெண்டு தொழிலை செய்யறாங்க. அது என்னன்னா, இந்த ஹரிச்சந்திர கட்டத்தை தாண்டின தெரியும், ஒண்ணு இடுகாடு, ஒண்ணு சுடுகாடு. இடுகாடுல யார் இருப்பான்னா வெட்டியான், மண் மறைவு செய்யக்கூடிய ஒரு பேர் வெட்டியான். தலையை எரியூட்டல் பண்ண ஒரு பேர் தலையாரி. இந்த வெட்டியான் தலையாரிங்கிற ரெண்டு கான்செப்ட் உலகத்திலே இருக்கிறது எங்கன்னா தமிழர்கள் மரபுல தான் இருக்கு. அது தமிழர் வழிபாடு முறையில தான் இருக்கு. அப்போ அடக்கமாயிருந்தா அது என்ன பண்ணணும், மண் மறைவு செய்யணும்னு வச்சிருக்காங்க. அப்போ அடக்கமா அதுக்கு வந்து எரியூட்டல்ங்கிற ஒரு நிகழ்வை கொண்டு வர்றாங்க. அப்படி அடக்கமானவர்கள், அதான் என்ன சொல்றான், அவங்க அடக்கமானவர்கள் அடக்கமானவர்களுக்கும் அடங்காமை ஆறு இழுத்து விடும். அவர்கள் வந்து தேவர்களுக்கு சமம்னு சொல்லப்படுது. அப்படி தேவர்களுக்கு சமமானவர்களை வழிபடுறோம். அப்போ பேசிக்கா தமிழ்ல ஒண்ணு சொல்லுவோம், நாலு பேர் சொல்ற மாதிரி வாழணும்னு சொல்லுவோம். அடிக்கடி எல்லாரும் பேசுவோம், நாலு பேர் சொல்ற மாதிரி வாழணும். ஒரு தாய் தான் குழந்தைய என்ன சொல்லணும்னா, கஷ்டப்பட்டு படிக்க வைக்கும்போது வீட்டுல வேலை செஞ்சு ஏதாவது பண்ணுவாங்க. ஏம்மா அவ்வளோ கஷ்டப்படுறேன்னு கேட்டால் அந்த அம்மா என்ன சொல்லும், ஐயா என் பிள்ளை ஒரு நாலு எழுத்தை கத்துக்கணும்யா, அதுக்கு தான் நான் கஷ்டப்படுறேன். அந்த நாலு எழுத்து என்ன, நாலு பேர் யாரு, அதை சற்று சிந்திச்சு பார்த்தீங்கன்னா ஆன்சர் நிறைய கிடைக்கும். அந்த நாலு எழுத்துங்கிறது தமிழுக்கு நாலு எழுத்து உண்டு. உயிரெழுத்து, மெய்யெழுத்து, உயிர்மெய் எழுத்து, அக்கெழுத்து. அந்த நாலு எழுத்தை கத்துக்கணும், தம் மொழியை கத்துக்கணும்னு சொல்றான். அதே மாதிரி நாலு பேர் சொல்ற மாதிரி வாழணுங்கிறாங்க. நாலு பேர் யாரு? மாதா, பிதா, குரு, தெய்வம். மாதாவால தான் பிதாவை அடையாளம் கண்டுபிடிக்க முடியும். மாதா பிதாவும் சேர்ந்து ஒரு குருவை கொடுத்தாதான் தெய்வத்தை தொட முடியும், தெய்வத்தை அடைய முடியும். அப்போ மனிதரிலும் தெய்வம் உண்டு, மனிதரிலும் தெய்வம் உண்டு. அப்போ தெய்வம் எங்க இருக்குன்னா மனிதர்கள தான் இருக்கும். அப்படி மனிதர்களை தெய்வமானவர் தான் சாது சுவாமிகள். அதனாலதான் இன்னைக்கு இவ்வளவு பெரிய விழா நடக்குது. அதுக்கெல்லாம் நம்ம ஏன் வர்றோம்? நேற்று வரைக்கும் இந்த இடத்துல ஒண்ணும் இல்லை. ஆனா சாது சாமின்னு ஒருத்தர் இங்க ஐக்கியமாகி அடக்கமான உடனே அது வந்து வழிபாடு தலமாகுது. இதை தான் சிவவாக்கியர் என்ன சொல்றார், திருமந்திரம் என்ன வருதுன்னா, உள்ளம் பெருங்கோயில், ஊன் உடம்பு ஒரு ஆலயம், வள்ளல் பிரானுக்கு வாய் கோபுர வாசல், தெல்ல தெளிந்தாருக்கு சீவனே சிவலிங்கம்.
அதனால அந்த சீவனை தன்னுள் அறிந்தாருக்கு ஒரு ஆலயம் எழுப்பப்படுது, அதான் வணங்குறோம். தொட்டு காட்டாத வித்தையும் சுட்டு போட்டாலும் வராது. ஒரு குருவால தான் காட்ட முடியும், தன்னுள்ளே இறைவனை காண முடியும். அப்போ குரு அருள் இல்லைன்னா திருவருள் கிடையாது. இப்போ குரு வந்து எவ்வளவு விச விசேஷம் முக்கியம்னா இந்த மாதிரி ஒரு நிகழ்வு நடக்கும்போது தான் தெரியும். இங்கே வந்து உட்கார்ந்து வேண்டுனா எல்லாம் நடக்குதுன்னா இதை தான் அன்னைக்கு அந்த காலத்திலே மன்னர்கள் என்ன பண்ணாங்கன்னா, அவங்களுக்கு பின்னாடி ஒரு குரு இருந்தாங்க. குரு இல்லாத ஒரு மன்னர்கள் அந்த காலத்தில் இல்லவே இல்லை. ராஜராஜ சோழன் எடுத்துக்கிட்டா கரூர் சித்தர். இப்படி.